எனக்கு வந்து எப்படி இந்த டாட்டூ ஃபீல்டில் வந்தேன் அப்படின்னா, நான் வந்து சின்ன வயசுலேருந்தே இந்த ஆர்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் செவுத்துல சும்மா வரைகிறது, ஏதாவது ஒன்று பண்ணினே இருப்பேன்னா, அதுவும் அப்பா வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க இதை.
ம்.
ஒரு சில இது இருக்குது, எங்கள் அப்பா ஒரு உமன் போடும்போது எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்கும், எனக்கே ஒரு மாதிரி அந்த இடத்துல அவங்க போடுறாங்களே அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்காது, ஆனால் எனக்கு ஐயோ எங்கள் அப்பா போடுறாரே அப்படின்ட்டு தான் ரொம்ப வெறித்தனமாக. ஃபீமேலுக்கு போடுறோம் அப்படின்னா நம்ம நல்ல கம்ஃபர்டபுள் ஜோனில் இருப்போம். ஒரு மெயிலுக்கு போடுறோம் அப்படின்ட்டு ஒரு இது நர்வஸ் இருக்கும். ஆனாலும் சரி என்ன பண்ணுறது, ஒர்க் தானே.
ம்.
ஒரு டேட்டூ போடுறோம், அந்த கஸ்டமர் கிளைண்ட் வராங்க அப்படின்னா அவங்கள வந்து ஒரு தெய்வமாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஒரு தொழில். நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன ஒரு பொண்ணாக வந்துட்டு இங்கே என்னெல்லாம் பண்ணுறீங்க அப்படிலாம் கேட்பாங்க. அப்போ மனசு கஷ்டமாக இருக்கும். நான் வந்து ஒரு ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா அதை வந்து ஒரு தெய்வத்துக்கு சமமாக தான் பார்ப்பேன். ஆனால் அதர் ஸ்டுடியோஸில் நீங்களே பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டால டாட்டூ ஒர்க்கை காட்ட மாட்டாங்க, மீதி என்னென்னலாம் காட்டணுமோ அதெல்லாம் காட்டுறாங்க. அதெல்லாம் காட்ட போக எங்களை என்ன சொல்கிறாங்க, ஓ நீ ஒரு பொண்ணாக இருக்கியே, நீ வந்து அவங்க கஸ்டமர் வரத்துக்கு நீ என்னென்னலாம் பண்ணியிருப்ப அப்படிலாம் அந்த இன்ஸ்டாகிராம் என் பேஜில் பாருங்க. இப்போ பண்ணுறது வந்து பிரெஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஹிப்பு அந்த மாதிரி டேட்டூ தான் பண்ணியிருக்கோம். ஆனால் பியர்சிங்கில் வந்து நிப்பிள் அப்புறம் வெஜனல் கூட கேட்டிருக்காங்க. பியர்சிங் பண்ணியாச்சு. அப்போ அதுலேருந்து ஒரு ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிட முடியாது.
ஓகே.
ஏன்னா அவங்களோட ப்ரைவேட் இல்லையா, நம் நம்மளுக்கு அடுத்தவங்க காட்டுறதுக்கு ஒரு மாதிரி.
ம்.
அது
யாராச்சும் ஒருத்தருக்கு வந்துட்டு நோ நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா?
கழுத்தில் போட்டாங்க, ஒரு ஆங்கர் மாதிரி போட்டாங்க.
ம்.
அப்போ வந்து அவங்க வந்து அவங்க பிஹேவியரே கொஞ்சம் ஒரு மாதிரி ரூடாக இருந்துச்சு. தாத்தா கூட அவங்க தாத்தா அப்படின்னு தான் நினைக்கிறோம். அவங்க என்ன பண்ணுறாங்க, பின்னாடி தட்டுறது அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அதே மாதிரி தான் அன்னைக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு கடையில்.
ம்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
வணக்கம் பூவிழி பூஜா.
வணக்கம்.
ஸோ இப்போ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு tattoo artist. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் வந்து இந்த tailor akka, கோடிங் அக்கா இந்த மாதிரிலாம் வரும்போது ஒரு டாட்டூ அக்காவாக நீங்கள் வந்திருக்கீங்க.
ம்.
ஸோ இந்த ஜேர்னி நீங்கள் வந்துட்டு எப்படி tattoo artist ஆகணும் அப்படின்னு டிசைட் பண்ணது, லைக் அப்பா கிட்ட இருந்து அந்த இன்ஸ்பிரேஷனாக அதெல்லாம் வந்துட்டு எப்போ, எப்படி, எங்கே, இந்த டீட்டெயில்ஸ் வந்துட்டு கொஞ்சம் ஃபுல்லாக சொல்லுங்களேன்.
எனக்கு வந்து எப்படி இந்த டாட்டூ ஃபீல்டில் வந்தேன் அப்படின்னா, நான் வந்து சின்ன வயசுலேருந்தே இந்த ஆர்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் செவுத்துல சும்மா வரைகிறது, அதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று பண்ணினே இருப்பேன்னா, அதுக்கப்புறம் அப்பாவும் இதில் அப்பாவுக்கும் அதே தான் பெயிண்டிங்கு அது மாதிரி நிறைய அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட்டு.
ம்.
ஸோ அப்பா வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க இதை. சரி இதுவும் நல்லா இருக்கே அப்படின்ட்டு எனக்கு வந்து ஒரு சில இது இருக்குது. ஏன்னா வந்து எங்கள் அப்பா ஒரு உமனுக்கு போடும்போது எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்கும், எனக்கே ஒரு மாதிரி அந்த இடத்துல அவங்க போடுறாங்களே அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்காது, ஆனால் எனக்கு ஐயோ எங்கள் அப்பா போடுறாரே அப்படின்ட்டு தான் ரொம்ப வெறித்தனமாக ஆயிட்டு அதுக்கப்புறம் டாட்டூ கற்றுக்கிட்டு இப்போது போயிட்டுருக்கு டாட்டூ ஃபீல்டில்.
ஓகே. இதுக்குன்னு தனியா ஏதாவது கோர்ஸ் படிச்சீங்களா?
ஆமாம், அப்பா கண்டக்ட் பண்ணுறாங்க.
ஓகே. ம்ஹ்ம்.
அப்பா வந்து ஃபாரின்ல முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே கண்டக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. சர்டிஃபிகேட் எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட.
ஸோ அப்பா கிட்டயே படிச்சுட்டு, அப்பா கிட்டயே இப்ப வேல பார்த்துட்டு, ஒரு ஃபேமிலி பிசினஸா அத ரன் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே. இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, இந்த மாரி அப்பா வந்துட்டு ஒரு விமனுக்கு போடும்போது, எனக்கு ஒரு மாரி இருக்கும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அந்த மாரி இப்போ நீங்க வந்து மென்னுக்கும் போடுறீங்கல்ல, போடும்போது இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு தயக்கம்லாம் வரும் பார்த்தீங்களா? போடணுமா? அந்த மாரிலாம் ஏதாவது தோணியிருக்கா?
ஆ இருக்கு. நெறையவே இருக்கு. ஏன்னா நம்ம இப்போ வந்து ஒரு ஃபீமேலுக்கு போடுறோம் அப்படின்னா, நம்ம நல்ல கம்ஃபர்டபுள் ஜோன்ல இருப்போம். ஒரு மெயிலுக்கு போடுறோம் அப்படின்ட்டு ஒரு இது நர்வஸ் இருக்கும். ஆனாலும் சரி என்ன பண்றது? வொர்க் தானே.
ம்.
நம்ம வந்து ஒரு ஒரு டாட்டூ இப்போ ஒரு டாட்டூ போடுறோம். அந்த கஸ்டமர் கிளையண்ட் வராங்க அப்படின்னா, அவங்கள வந்து ஒரு தெய்வமா தான் நாங்க பார்க்குறோம். ஒரு தொழில். ஏன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு இது இருக்கு இல்லையா?
ம்.
மேக்கப் ஃபீல்ட்ல இருக்கவங்களுக்கு அந்த பிரஷ்ஷு அந்த இதெல்லாம் ஒரு தெய்வம்ன்ற மாரி, எங்களுக்கும் இது ஒரு தெய்வமா தான் நான் பார்த்துட்டு தான் அந்த ஒர்க் பண்றேன். மித்தபடி அ நான் நெறைய பேர் சொல்லுவாங்க, "என்ன ஒரு பொண்ணா வந்துட்டு இங்க என்னலாம் பண்றீங்க?" அப்படிலாம் கேட்பாங்க. அப்போ மனசு கஷ்டமா இருக்கும். என்னடா ஒரு பொண்ணு வந்து வளர்ந்தாலும் நல்லதுன்றா ச்சீ கெட்டதுன்றாங்க, க தாழ்ந்து போனாலும் அந்த பொண்ண ஓரமா வைக்கிறீங்களே அப்படின்னும் சொல்றாங்க. அப்போ என்னதான் பண்றது அப்படின்ட்டு ஒரே இதுவா இருக்கு. அதான்.
அந்த என்னதான் பண்றதுங்கிறதுக்கு ஆன்சர் இப்ப கிடைச்சதா? நீங்க இந்த கேள்வி வந்துட்டு இருக்கு. இப்ப என்ன பண்றதுன்னு. அதுக்கு ஆன்சர் கிடைச்சதா?
ஆன்சர் இன்ன வரையும் கிடைக்கல எனக்கு. ஏன் ஏன் அப்படி இருக்காங்க சொசைட்டில இன்ன வரையும் அப்படின்ட்டு என்னால ரியலைஸ் பண்ண முடியல. ஏன்னா, இப்போ ஒரு ஒரு ஃபீமேல் வந்து, "அப்பா இவங்க இப்படி பண்றாங்களே, அப்பா சூப்பர்" அப்படின்றவங்களும் அந்த கேட்டகிரில இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஐயோ! இது என்னென்னலாம் பண்ணுமோ? ஐயோ! என்ன இப்படி பண்ணும்? ஏன்னா நம்ம இப்போ ஒரு tattoo artist நான் இந்த ஃபீல்ட்ல இருக்கேன்னா, நான் வந்து ஒரு ஒர்க் பண்றேன் அப்படின்னா, அத வந்து ஒரு தெய்வத்துக்கு சமமா தான் பாக்குறேன். ஆனா அதர் ஸ்டுடியோஸ்ல நீங்களே பார்த்துருப்பீங்க இன்ஸ்டால, அ ஒரு மாரி அவங்கள வந்து பான் வீடியோ காட்டுறது, அவங்கள அவங்க அவங்கள டாட்டூ ஒர்க்க காட்ட மாட்டாங்க.
ம்.
மீதி என்னென்னலாம் காட்டணுமோ அதெல்லாம் காட்டுறாங்க. அதெல்லாம் காட்ட போக எங்கள என்ன சொல்றாங்க? "ஓ! நீ ஒரு பொண்ணா இருக்கியே, நீ வந்து அவங்க கஸ்டமர் வர்றதுக்கு நீ என்னென்னலாம் பண்ணியிருப்ப?" அப்படிலாம் அந்த இன்ஸ்டாகிராம் என் பேஜ்ல பாருங்க. க கமெண்ட் அந்த மாரி, ஏன்டா இப்படி இருக்கீங்க? உங்க கூட தங்கச்சி இருக்காங்களா? அக்கா இருக்காங்களா? அவங்களலாம் இந்த மாரி பேசுவீங்களா? அப்படின்னு இருக்கும் ஒரு தாட்டு. ஓகே என்ன பண்றது? நம்ம கரெக்ட்டா இருக்கோம். எனக்கு தெரியும் நான் கரெக்ட்டா இருக்கேன் அப்படின்ட்டு. அதனால அதெல்லாம் கேர் பண்ணிக்க அ கூடாதுன்னு அப்படியே விட்டுருவேன் நான்.
ஆக்சுவலி அது ரொம்ப நல்ல ஐடியா. லைக் நான் எப்படின்னு எனக்கு தெரியும். என் பேரண்ட்ஸ், என் பிரதர்ஸ், என் சிப்லிங்ஸ்க்குலாம் வந்து தெரியும்.
ம்.
ஸோ மத்தபடி வேற யார் யோசிச்சா எனக்கு என்ன?
ம்.
அந்த மாரி ஒரு மைண்ட் செட்ல நம்ம போயிட்டாலே வந்துட்டு இவங்க பேசிட்டே தான் இருப்பாங்க அப்படின்ற மாரி வந்துரும்.
ஆமா.
ஸோ இது வந்து நீங்க ரொம்ப நல்லாவே ஹேண்டில் பண்றீங்க and I'm very proud proud of you actually.
Thank you. Thank you.
A so இந்த டாட்டூ ப்ராசஸே வந்துட்டு ஒரு பெரிய ப்ராசஸ். லைக் வந்து அது ரொம்ப பெயின்ஃபுல்லான ப்ராசஸும் தான்.
ம், ம்.
ஸோ அந்த ப்ராசஸ் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
ப்ராசஸ் வந்து இப்போ வந்து நம்ம ஃப்ளஷ் அந்த ஏரியால வந்து பேர் பண்ற பெயின் தான் இருக்கும். நம்ம நர்வ்ஸ்ல அந்த மாரி இடத்துல போடுறோம் இல்லையா?
ம்.
அதுதான் கொஞ்சம் பெயின் இருக்கும். அதே மாரி நாங்க சொல்லிடுவோம், கிளையண்ட் கிட்ட சொல்லிடுவோம். இந்த மாரி ஃபிங்கர்ல போடாதீங்க. ஏன்னா ஃபிங்கர் வந்து ஏன்னா வாட்டர்லேயே இருக்கும் இல்லையா?
ம்.
அதனால் வாட்டரில் இருக்கனால நம்ம ஒரு ஃபிங்கரில் டேட்டூ போட்டோம்னா அது வந்து லாங் லைஃப் இருக்காது. ஸோ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டே சொல்லிடுவோம், ஃபிங்கரில் வேணாம், ஃபிங்கரில் அவாய்ட் பண்ணிடுங்க. நர்வ் பிளேஸில் வந்து போடுவாங்க. நாங்கள் சொல்லிடுவோம் கொஞ்சம் பெயினாக இருக்கும், நீங்கள் தாங்கிக்குவீங்களா அப்படி, இல்லை போடுங்க போடுங்க அப்படின்னா நம்ம அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி போட்டு விட்ருவோம்.
இப்போ வந்து நீங்க மென் கிட்ட வந்துட்டு டிஃபிகல்டீஸ்லாம் ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்க. ஃபீமேல்ஸ், விமென், மற்ற ஜெண்டர் கிட்ட இருந்துலாம் வந்துட்டு உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது என்கவுண்டர்ஸ் நடந்திருக்கா?
இல்லை இல்லை இதுவரையும் இல்லை.
இல்ல. ஓகே.
பார்ப்போம், ஃப்யூச்சரில் இருக்கலாம், எது வேணால் நடக்கலாம் இல்லையா, பார்ப்போம்.
ஓகே. இப்போ ஃபீமேல்ஸ், விமென் அப்படின்னு பேசினாலே வந்துட்டு இப்போ இன்ஸ்டாகிராமில் பார்க்குற ரீல்ஸ் மாதிரி தான் ப்ரைவேட் பாடி பார்ட்ஸ்லலாம் வந்துட்டு டேட்டூ போடணும் அப்படின்னு வராங்க, பியர்சிங்ஸ் பண்ணணும்னு வராங்க. அவங்களுக்குலாம் ஐ மீன் உங்ககிட்ட வந்து கேட்டிருக்காங்களா இந்த மாதிரி எனக்கு இங்கெல்லாம் டேட்டூ போடணும்னு? போட்டு விட்டுருக்கீங்களா?
டாட்டூ கேட்டிருக்காங்க. லைக் வந்து நம்ம இப்போ பண்ணுறது வந்து பிரெஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து இப்பு அந்த மாதிரி டேட்டூ தான் பண்ணியிருக்கோம். ஆனால் பியர்சிங்கில் வந்து நிப்பிள், அப்புறம் வெஜனல் கூட கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி பண்ணுவீங்களா அப்படின்ட்டு.
ஓகே.
ஏன்னா வந்து அவங்க அவங்க ஃபியான்சி அவங்களே சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ போட்டுக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்கிட்ட சொல்கிறாங்க, என் ஹஸ்பண்ட் தான்க்கா போட சொன்னாங்க, அதோட ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் இருக்காங்கன்னு, ஐயோ எப்பட்றா இப்படிலாம் எங்கடா இருக்கீங்க எங்கடா இருக்கீங்க அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேன்.
எங்கிறது இப்படியெல்லாம் தோணுது உங்களுக்கு?
ஆ ஆமாம், அந்த மாதிரி இருக்கு. சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்தாங்க. வந்துட்டு அவங்களுக்கு பியர்சிங் பண்ணியாச்சு. அப்போ அதுலேருந்து ஒரு ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிட முடியாது.
ஓகே.
ஏன்னா அவங்களோட ப்ரைவேட் இல்லையா, நம் நம்மளுக்கு அடுத்தவங்களுக்கு காட்டுறதுக்கு ஒரு மாதிரி, அது உமனாக இருந்தாலும் சரி ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா?
ம். ஆமா.
அந்த டைம் அப்போ தான் ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கழிச்சு சரியாயிடுச்சு.
ஓகே. ஸோ அவங்க டேட்டூஸும் போட்டிருக்கீங்களா?
டேட்டூஸ் போடல இன்ன வரையும்.
ஓகே. போடுவீங்களா யாராவது அப்படி கேட்டா?
ஒர்க் ஆச்சு, பண்ணி தான் ஆகணும்.
சரி, ஓகே. இப்போ வந்துட்டு நிறைய பேர் வந்து டேட்டூஸ் போடணும் அப்படின்லாம் உங்கள்கிட்ட வருவாங்க. யாராச்சும் ஒருத்தருக்கு வந்துட்டு நோ நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா?
ஆ ஓ மென்ல பண்ணி அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து இது டைஸில் போடணும் அப்படின்ட்டு, அது வந்து அந்த ப்ரைவேட் பிளேஸ் பக்கத்தில் இருக்கிறது போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம். ம்.
அப்போ என்னடா இது வேணுன்னே சொல்கிறாங்களா இல்லை உண்மையாக தானா அப்படின்ட்டு நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணேன்.
ம். ம்.
அப்போது எங்கள் அப்பாவை கூப்பிட்டேன், அப்பா இந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னோடனே அவங்க உண்மையாக தான் போட்டுட்டு போனாங்க. ஆனால் வந்து என்கிட்ட அவங்க கேட்டாங்க, எப்படா நீங்கள் எங்ககிட்ட கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. ஓகே, அப்புறம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு கிளைண்ட் வந்தாங்க அப்படின்னா அப்பாவை ஹேண்டில் பண்ணிக்க சொல்லுவேன்.
ஓகே.
ஆ
ஸோ இப்போ வந்துட்டு நீங்க என்ன சொல்றது, உங்களால போட முடியாதுன்னு சொல்லிட்டு உங்க அப்பா கிட்ட அனுப்பி நீங்க வந்துட்டு போட விட்டுருக்கீங்க. ஆனா இதே மாதிரி வந்துட்டு அவங்க வேணும்னே கேட்டிருக்காங்க, இல்ல நீங்க வந்து ஜென்யூனாவே இல்ல என்ன நான் போட மாட்டேன், இங்க நாங்க போட மாட்டோம் அப்படின்னு சொன்ன இன்சிடென்ட் இருக்கா?
ஆ இருக்குது. ஒருத்தவங்க வந்து கழுத்துல போட்டாங்க. அ ஒரு ஆங்கர் மாரி போட்டாங்க.
ம்.
அப்போ வந்து அவங்க வந்து அவங்க பிஹேவியரே கொஞ்சம் ஒரு மாரி ரூடா இருந்துச்சு. ஒரு மாரி என்ன சொல்றது? ஒரு ஒரு உமன் போடுறாங்களே! ஏன்னா நம்ம ஒரு ரோட்ல நடந்து போறோம். ஒரு தாத்தா கூட அவங்கள தாத்தா அப்படின்னு தான் நெனைக்கிறோம். அவங்க என்ன பண்றாங்க, பின்னாடி தட்டுறது, அந்த மாரிலாம் இருக்காங்க. அதே மாரி தான் அன்னைக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு கடையில.
ம்.
அப்போ என்னாச்சு, கழுத்துல போட்டுட்டு இருந்தோம். போட்டுட்டு இருக்கும்போது இப்படி கை பண்றது, இப்படி பண்றது. ஆனா அதுல ஒண்ணுமே இல்ல. என்ன என்ன நான் வலிச்சா கூட வலிக்குது அப்படின்னு இப்படி தான் பண்ணுவாங்களே தவிர, இப்படி பண்றது, இப்படி பண்றது யாரும் பண்ண மாட்டாங்க.
ஆமா. நீங்க கையில எங்கேயும் போடல. நெக்ல தான் போட்டுட்டு இருந்திருக்கீங்க.
ஆ நெக்ல. ஏன்னா இப்போ வந்து நம்ம நெக்ல போடுறோம்னா, இப்படி க்ளோஸ் அப்ல போயிட்டு தான் நம்ம போடணும்.
ம். ம்.
அப்போ இப்படி இப்படின்னும்போது, அவங்க வேற ஏதோ ஒரு ஆ இன்டென்ஷன்ல தான் பண்றாங்க அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு.
இன்டென்ஷன்ல பண்றது.
அதுக்கப்புறம் வந்து கிளம்புங்க, இந்த மாரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒரு போர்க்களமே நடந்தது இங்கே ஸ்டுடியோல. அதுக்கப்புறம் அவங்க அனுப்பிச்சு விட்டோம். போட மாட்டோம், எங்களால போட முடியாது, கிளம்புப்பா அப்படின்ட்டு. இப்போ வந்து சும்மா பேசுறேன். அங்க அப்படியே ஒரு வெறித்தனமா போட்டு அடியே அடிச்சிருக்கலாம். அந்த மாரி அந்த அளவுக்கு ஒரு மாரி ஃபீல் ஆயிடுச்சு.
ஓகே.
ஏன்டா இப்படி இருக்காங்க?
ம்.
ஒரு ஷாப்ல கூட ஒரு ஒரு ஒர்க்கு தானே நீங்க போட வரீங்க. எதுக்கு அது அப்ப கூட உங்களுக்கு ஏன் அப்படி இருக்கு அப்படின்னு ஒரு ஃபீல் ஆயிடுச்சு எனக்கு. ஒரு ஏ உமன்னா என்ன? இது கூட பண்ணக்கூடாதா? நம்ம ஒண்ணும் தப்பு பண்ணல. ஒரு ஒர்க்க தான் பண்றோம். ஏன் இப்படி பண்றாங்க? அப்படின்லாம் தோணும். என்ன பண்றது? இது மாரி தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே.
சரி, ஓகே. இப்ப வந்துட்டு உங்கள பொறுத்தவரைக்கும் எந்த பாடி பார்ட்ல வந்துட்டு டாட்டூ போடக்கூடாது?
ஃபிங்கர்ஸ்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அதான் வெஜைனால் அதுலலாம் போட்டா கொஞ்சம் பெயின் அதிகமா இருக்கும்.
ம். ம்.
அதனால வந்தாங்க க கிளையண்ட் வந்தாங்க அப்படின்னா சொல்லிடுவோம், வேணாம். ஏன்னா ரொம்ப பெயின் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவோம்.
ஓகே.
அதனால அங்க அவாய்ட் பண்ணிடுவோம்.
இப்போ நெறைய கிளையண்ட்ஸ் உங்கள்ட்ட வருவாங்க. நெறைய டிசைன்ஸ் வச்சிருப்பாங்க. நெறைய ஐடியாஸ் இருக்கும். இந்த மாரி நேம்ஸ் எழுதலாம். இல்லாட்டி வந்துட்டு நேம்ஸோட மீனிங்க வந்துட்டு வேற லாங்குவேஜ்ல எடுத்து குட்டியா வந்து சுருக்கி பண்ணணும் அப்படின்லாம் சொல்லிட்டு வருவாங்க.
ம்.
ஸோ அந்த மாரி ஐடியாஸ்ல உங்களுக்கு ரொம்ப புடிச்சது ஒண்ணு, இல்ல இது நல்லாவே இல்ல அப்படின்னு ஒண்ணு இருக்கும்ல.
ம்.
அந் அந்த ரெண்டு எது?
எனக்கு வந்து எனக்கு வந்து மினியேச்சர் மினி மினியா போட்டா ரொம்ப பிடிக்கும். அதே மாரி தான் ஒருத்தவங்க வந்து ஒரு அழகா கியூட்டா பாண்டா ஒண்ணு சின்னதா போட்டாங்க. அது ரொம்ப புடிச்சிருந்தது அவங்க போடும்போது. நானே ஓகே நம்மளும் இது மாரி போடணும் அந்த மாரி ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு அவங்க கிட்ட. அப்புறம் சரி எதுக்கு அவங்கள மாரியே நம்ம போடணும், வேற ஏதாவது டிஃப்ரெண்ட்டா போடலாம். இன்னும் இப்போ வந்து ஸ்டடி போயிட்டுருக்கு. அதனால வேணாம், கவர்மெண்ட் ஜாப்க்கு வேணாம் அப்படி. ஏன்னா கவர்மெண்ட் ஜாப்பும் பண்ணலான்னு ஒரு ஐடியா. இத வந்து சைட் பிஸ்னஸ் மாரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஸோ உங்கள்ட்ட இப்ப டாட்டூஸ் இல்ல. ச்சே, ஒரு கொஸ்டின் வேஸ்ட்டா போச்சு. It's okay.
இருக்கு.
போட்டிருக்கீங்களா?
ஆ இங்க இருக்கு.
எங்க?
அப்பா, அம்மான்னு போட்டிருக்கேன். ஐயோ! அது உள்ள இருக்கே.
ஓகே. சரி, it's okay. இது?
இதோ இங்க இருக்கு.
ஓகே. ஓகே.
சின்ன சின்னதா இருக்கும்.
குட்டி குட்டியா போட்டிருக்கீங்க.
ஆமா. எனக்கு குட்டி குட்டியா போடுறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஒருத்தவங்க வந்து அந்த மாரி தான் நேம் குட்டியா அந்த லைன் ஒரு சிங்கிள் லைன்ல போடுற மாரி அந்த மாரிலாம் போடுவாங்க.
ம்.
அதெல்லாம் பார்க்கும்போது கியூட்டா இருக்கும். ஒரு சிலர் ஐயோ! ஃபுல்லா அப்படியே அப்படியே ஃபுல்லா அப்படியே பாடி ஃபுல்லா போட்டுருப்பாங்க. எப்படி நீங்கலாம் போடுறீங்க? ஏன்னா நான் இப்போ வந்து ஒரு டா டாட்டூ ஆர்டிஸ்ட்னா, இப்போது அந்த ஃபீல்டுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு செல்ஃபாக தான் ட்ரைன் பண்ணணும். அடுத்தவங்களுக்கு போட்டு ஐயோ காசு வரப்போகுது நம்ம பண்ணியே ஆகணும்டா இப்போ அப்படி சொல்லிட்டுலாம் நான் நிறைய பேர் பண்ணுறாங்க. இப்போ நாலேஜ் இல்லாதவங்க அப்படி தான் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க வந்து ப்ராப்பராக கிளாஸுக்கு போகாமல் யூடியூப் பார்க்கறது, அதுக்கப்புறம் அவங்களே போடாமல் வேறு யாருக்கா போட்டு இது பண்ணுறது, அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. நம்மலாம் இப்போது ட்ரைன் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்கின்ல வந்து டாட்டூ ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்புறம் வந்து நம்ம செல்ஃபாக போடணும். எனக்கு வந்து ஸ்டடி இருக்கனால சின்ன சின்னதாக அந்த மாதிரி போட்டு அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஓகே இந்த ஏரியாவில் போட்டால் இவ்வளோ பெயின் பெயின் இருக்கும், இந்த ஏரியாவில் போட்டால் இவ்வளோ பெயின் இருக்கும். ஃப்ளஷில் வந்து சுத்தமாக பெயினே இருக்காது. எங்கே சதை இருக்கோ அந்த இடத்துல இருக்கவே இருக்காது. நர்வ் பிளேஸில், அதாவது எனக்கு இந்த ஃபீட்டில் போடும்போது இங்கே வலிச்சுது ரொம்ப, ரொம்ப இல்லை லைட்டாக தான் வலிச்சுது. ஆனால் போட்டுக்கலாம், அதெல்லாம் இல்லை, அவ்வளோலாம் இல்லை, அவ்வளோ சீன்லாம் கிடையாது, அவ்வளோலாம் கிடையாது.
எவ்ளோ அழுதீங்க? ஓகே. அவ்ளோ பெயின் இருக்காது.
நம்ம லைக் ஐப்ரோ பண்ணுவோம் இல்லையா, அந்த பெயின் தான் இருக்கும்.
ம். ஓகே.
அதனால் பேர் பண்ணலாம்.
இல்ல வேக்சிங் ஐப்ரோஸே வந்து பயங்கரமா வலிக்கும்.
அதான்
இந்த பெயின் வந்துட்டு ஊசி வச்சு வேற குத்துறாங்க.
இல்லை நம்ம இப்போ அழகு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறோம் இல்லையா, அவ்வளோதான்.
ம்.
அந்த மாதிரி தான் பண்ணணும்.
ஸோ இப்போ டாட்டூஸ் போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீங்க வந்துட்டு மேக்கப் ஆர்டிஸ்ட்டும் அப்படின்னு வந்துட்டு நாங்க கேள்விப்பட்டோம்.
ம்.
ஸோ அதுல வந்து ஒரு சிச்சுவேஷன் நான் வச்சிருக்கேன். இப்போ வந்துட்டு ஏதாவது ஒரு நாள் எடுத்துக்கலாம். இல்ல சரி நாளைக்கே கூட ஆ உங்களுக்கு வந்துட்டு ஒரு டாட்டூ அப்பாயின்ட்மென்ட் வருது. அதே டைம்ல இன்னொரு மேக்கப் அப்பாயின்ட்மென்ட்டும் வருது. இங்க டாட்டூ போடுறதுக்கு யாருமே வேற வேற யாருமே அவைலபிளா இல்ல. நீங்க தான் பண்ணி ஆகணுன்றாங்க. அண்ட் அவங்களுக்கும் நீங்க தான் போடணும் அப்படின்னு. மேக்கப் போடுற இடத்துலயுமே வந்துட்டு அவ்வளோதான். அந்த கிளையண்ட்டுக்கு வந்து நீங்க தான் பண்ணணும்னு. நீங்க யார சூஸ் பண்ணுவீங்க?
டாட்டூ தான்.
டாட்டூ தான்.
ஆமாம், ஏன்னா ஃபஸ்ட்டு நான் ஃபீல்டுக்குள்ளே வந்ததே டாட்டூ தான். அதுக்கப்புறம் தான் ஓகே இன்னும் இம்ப்ரூவ் பண்ணோம் அப்படின்றதுனால தான் மேக்கப், பியூட்டிஷியன் அந்த மாதிரி ஃபீல்டெல்லாம் வந்தது. ஃபஸ்ட்டு நான் எனக்கு சோறு போட்ட தொழில் செஞ்சது இதுதான், டாட்டூ தான். அதனால் டாட்டூ தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி.
ஓகே.
ம்
ஸோ இப்போ நீங்க ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு பிரையாரிட்டி டாட்டூன்னு சொல்றீங்க. ஸோ அந்த ஃபர்ஸ்ட்டுல ஃபர்ஸ்ட்டு வாங்குன சம்பளம் எவ்ளோ?
ஃபஸ்ட்டு வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் வாங்கினேன். ஒரே ஒரு இனிஷியல் போட்டு த்ரீ ஹண்ட்ரட்.
ம்.
அப்போ வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் ப்ரௌடாக இருந்துச்சு, ஓகே நம்மளும் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்திருக்கோம். ஏன்னா ஃபீமேல் டாட்டூ ஆர்டிஸ்ட்டுன்றது வந்து ரொம்ப கம்மி இங்கே.
ம்.
இந்தியாவை பொறுத்தளவில் ஃபீமேல்ன்றவங்க கொஞ்சம் கொஞ்சம் தான், ஒரு டென் அந்த மாதிரி தான் இருக்காங்க. இப்போ வந்து இம்ப்ரூவ் ஆகி வந்துட்டே இருக்காங்க. கிளாஸ் வேறு அது மாதிரி கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த கிளாஸில் போய் அவங்க ஒர்க்கை பார்த்தா அதுக்கு மேலே இருக்குது, என்னடா இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க. ஒரு டேட்டூ அப்படின்றது வந்து அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க ஒர்க்கு அந்த மாதிரி பார்க்கணும். அதுக்கப்புறம் அவங்க எப்படி இன்னொரு ஒரு ஸ்டுடியோவில் பார்க்கணும் எப்படி பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி பார்க்க மாட்றாங்க யாருமே இந்த இதில். அதனால் கொஞ்சம் அதெல்லாம் பா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நான் ஒரு அட்வைஸாக சொல்கிறேன்.
Okay. First salary three hundred rupees.
three Hundred
அந்த த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வச்சு என்ன பண்ணீங்க?
என்ன பண்ணுவேன், அப்பா கிட்ட கொடுத்துட்டேன்.
செலவே பண்ணல.
இல்லை, ஆனால் அப்பா வந்து திருப்பி கொடுத்துட்டாங்க, நீ எடுத்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போயிட்டு வாங்கி சாப்
இங்க தான் ஃபர்ஸ்ட்டு போட் ஓகே.
அந்த மாதிரி பண்ணியாச்சு. ம்.
இங்க தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டாட்டூவும் பண்ணீங்க.
ஆமாம், இங்கே தான்.
ஓகே.
ஏன் இதுக்கு முன்னாடி ஆப்போசிட்ல இருந்தது, சின்னதாக வச்சிருந்தோம், ரொம்ப சின்னது.
ம்.
ஏன்னா செவன்டீன் இயர்ஸாக இங்கே அப்பா வந்து டேட்டூ ஃபீல்டில் இருக்காங்க.
ஓகே.
ஃபஸ்ட்டு வந்து அந்த ஐப் இல்லை, இப்போ அந்த டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸாக தான் ரொம்ப ஐப்பில் போயிட்டுருக்கு டேட்டூன்ற ஒரு விஷயம். அதனால் ஃபஸ்ட்டு செவன் இயர்ஸ் அங்கே இருந்தோம், டென் இயர்ஸ் இங்கே இருக்கோம். நான் அப்போவே ஒரு டென்த் படிக்கும் போதே நம்மளுக்கு இது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி கற்று கற்றுக்க ஆரம்பிச்சாச்சு.
ஓகே. ஓகே. இப்போ டாட்டூன்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்துட்டு ஒரு பெரிய நாலேஜ் என்னன்னா, போடும்போது வலிக்கும். போடுறதுக்கு முன்னாடி ஒரு பேட்ச் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அலர்ஜி ஆகுதா இல்லையா, பெயின் பேரபிளாக இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ண. இப்போ பேட்ச் டெஸ்ட் முடிஞ்சிருச்சு, டேட்டூ போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் ஆஃப்டர் கேர் ஏதாவது இருக்கா?
ஆ இருக்குது.
என்னென்ன இருக்கு?
ஆஃப்டர் கேர் என்ன இருக்குன்னா, ஃபஸ்ட்டு நம்ம கிளைண்ட்டு டேட்டூ போட்டோன்னே ஒரு ரேப்பர் மாதிரி பண்ணிவிடுவோம். பண்ணிவிட்டு வீட்டுக்கு போனோடனே ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நம்ம ஐஸ் க்யூப் வச்சு நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஜென்டலாக மசாஜ் பண்ணிவிட்டு கவர் எடுத்துருவோம். ஏன் அந்த ஐஸ் க்யூப் வச்சு நீங்கள் கே கேள்வி சி கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன் ஐஸ் க்யூப் வச்சு நீங்கள் மசாஜ்?
ஏன் பர்டிகுலராக ஐஸ் கியூப்னு கேட்க வந்தேன்.
ஆ ஏன்னா அப்போ தான் வந்து அந்த ஸ்வெல் இருக்கும் இல்லையா, அது வந்து கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும்.
ஆமாம். ஓகே.
அதுக்கப்புறம் வந்து இங்கு நல்லா அப்சர்வ் ஆகும்.
ஓகே. ஐஸ் வச்சா இங்க் நல்லா அப்சார்ப் ஆகும்.
ஆமாம் ஆமாம், அப்சர்வ் ஆகும் நல்லா. அப்படியே நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு பண்ணிவிட்டு அந்த ரேப்பர் எடுத்துடணும். எடுத்துட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆன்டிபயோட்டிக் போட்டுருவோம், ஆயில்மெண்ட் போட்டுருவோம். ஏன்னா செப்டிக் ஆகக்கூடாது, அவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு ஒரு சேஃப்டி கேரை நாங்கள் பண்ணிடுவோம். ஏன்னா ஒரு சிலர்லாம் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க, நாலேஜ் இல்லாதவங்க பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து எல்லாமே ப்ராப்பராக ஃபஸ்ட்டு அந்த ஆன்டிபயோட்டிக் போட்டு அதுக்கப்புறம் ரேப்பர் பண்ணிவிட்டு அவங்கள போயிட்டு வீட்டில் வீட்டுக்கு போயிட்டு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் மசாஜ் பண்ணுறது. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு ஒரு காட்டன் துணியில் ஐஸ் வாட்டர் ஊற்றிட்டு நல்லா ஸ்க்வீஸ் பண்ணிவிட்டு டாட்டூவை ரிமூவ் பண்ண, அதாவது ஆயில்மெண்ட்டை ரிமூவ் பண்ணிட சொல்லிடுவோம்.
ரிமூவ் பண்ணணும்.
இது வந்து அன்னைக்கான ப்ரொசீஜர். அதுக்கப்புறம் த்ரீ டேஸ் கோகோனட் ஆயில் போடணும். அதே மாதிரி லைட்டாக தான் போடணும். கோகோனட் ஆயில் ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது, லைட்டாக யூஸ் பண்ணணும்.
சும்மா ஒரு ட்ராப் மாதிரி எடுத்து மசாஜ் பண்ண வேணாம்.
ஆமாம் ஆமாம். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க பேபி ஆயில் போடு, அவங்க என்னவோ டேட்டூ படிச்சுட்டு வந்த மாதிரி என்னது மஞ்சா பத்து போடு, ஆயில் போடு, பேபி ஆயில் அப்படிலாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ண தேவையில்ல. இல்லை நம்ம வந்து three days coconut oil, fourth டேலேருந்து Vaseline use பண்ணாலே நல்லா செமையாக ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும்.
ஓ! வாஸ்லினும் யூஸ் பண்ணலாம்.
ஆமாம், த்ரீ டேஸ்.
என்ன லோஷன்னாலும் யூஸ் பண்ணலாமா?
ஆஹா, பெட்ரோலியம் ஜெல் இருக்குல்லையா, ப்ளூ கலர் கேப் அந்த மாதிரி அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ, ஆமா. ஓகே.
ஏன்னா வந்து நம்ம ஸ்கின் வந்து ட்ரை ஆகிடும் நம்ம டேட்டூ போட்டக்கப்புறம். அதை வந்து கொஞ்சம் மாய்ஸ்சரைசராக இருக்கிறதுக்கோசம் அது
நீங்க ஆன்டிபயோட்டிக்ன்னு சொன்னது இப்போ வீடியோல வந்துட்டு நீங்க டாட்டூ போட்டோம்னு சொல்லி ஒரு டிஷ்யூ வச்சு இப்படி வைப் பண்ணுவீங்களே அதுவா?
ஆஹா அது வந்து அது வந்து soap oil, blue soap oil அது கிடையாது.
okay. ஓகே.
அது வந்து அது வந்து எப்படி சொல்கிறதுனா அது ஒரு ட்ரெண்டிங் வந்துட்டு இருந்தது கரெக்டா?
ஆமா.
அது அது மாதிரி தான் அப்படியே
இல்ல, அது பார்க்க கொஞ்சம் ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்கா இருக்குமா? சோ அதெல்லாம் பார்ப்பேன்.
எல்லாரும் கேட்காங்க. ஆமா.
அதனால கேட்டேன்.
அது அந்த டாட்டூ நாலேஜ் இல்லாதவங்களே வந்து கேட்பாங்க. எனக்கு வந்து லாஸ்ட்ல கொஞ்சம் வீடியோல இப்படி அது துடைப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தொடை துடைக்கிறத கொஞ்சம் தொடச்சி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்லையே இவ்வளோ இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்பதான் அந்த ட்ரெண்டிங் வர வர அப்பதான் ஓகே நிறைய பேர் இம்ப்ரூவ் ஆகுறாங்க.
ம்.
ஏன்னா கிளைண்ட்ஸே வந்து என்ன பண்ணுவாங்க, நம்ம கிட்ட என்கொயரி பண்ணுவாங்க. என்னன்னா நீடில் புதுசாக போடுறீங்களா, டிப்பு, அப்புறம் இங்க்கு என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்க, அதெல்லாம் கூட கேட்குறாங்க இப்போது.
ம். ஓகே. நீங்க என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுவீங்க? ஆ. ஓகே.
டைனாமிக்ன்ற இங்க் அது வந்து சார்கோல் பேஸ் தான். சார்கோல் மட்டும்தான் அதில் இருக்கும்.
ம்.
நிறைய பேர் வந்து லோக்கல் இங்க் அது வந்து குட்டியாக இருக்கும். அதெல்லாம் போட்டால் நம்மளுக்கு வந்து சைடு எஃபெக்ட் ஆகும், இந்த பல்ஜ் ஆகும், அதுக்கப்புறம் ரேஷஸ் வரும், அந்த மாதிரிலாம் இருக்குது.
ம்.
நாலேஜ் இல்லாதவங்க போடுறா போடுறதுனால நம்மளாம் எல்லாமே ஏன்னா சிக்ஸ் தௌசண்ட் சிக்ஸ்டீன் தௌசண்ட் வரும் இங்க் ஒரு பர் ஒரு ஆமாம் ஒரு பாட்டில் Sixty sixty ஆ six zero ஒரு பாட்டில்.
ஒரு பாட்டில். Okay. Six zero. Okay. அ நீங்க இங்க்ஸ், நீடில்ஸ்ன்னு சொன்னீங்க. அந்த நீடில்ஸோட ஸ்டெர்லைசேஷன் ப்ராசஸ் பத்தி சொல்லுங்க. எப்படி ஸ்டெர்லைஸ் பண்றீங்க அத?
நீடில் வந்து எல்லாருக்கும் ஒன்ஸ் தான்.
Okay. Oh!
உங் ஆமாம், use and through தான் எல்லாமே, யூஸ் அண்ட் த்ரூ தான்.
Use and throw needles use பண்றீங்க.
உங்களுக்கு ஒரு நீடில் யூஸ் பண்ணுற, டிப் யூஸ் பண்ணுற, இங்க் யூஸ் பண்ணுறேன்னா அது உங்களுக்கு மட்டும்தான், வேறு யாருக்கும் கிடையாது.
ஓகே.
ஏன்னா நாலேஜ் இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நீடில் அவங்களுக்கு போட்டுடுறாங்க. போட்டுட்டு ஒன்றும் இல்லை இப்படி வாஷ் பண்ணிட்டு அதை வச்சிடறாங்கன்னா அவங்களுக்கு என்ன தெரியும் டேட்டூ பற்றி தெரியாதுல்ல. அதனால தான் நல்ல வெல்டு ப்ரொஃபஷ்னலாக இருக்கவங்க கிட்ட இப்போ எவ்வளோ டெக்னாலஜி வந்துருச்சு. கூகுள், இன்ஸ்டாகிராம், கூகுள் எடுத்துக்கோங்க. கூகுளில் ரிவ்யூ பாருங்கள், ஸ்டார் பாருங்கள் எவ்வளோ இருக்குது, ஓகே உங்ககிட்ட போனால் நல்லா இருக்குமா, அவங்க ஒர்க்கு பாருங்கள் எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு தான் போகணும். இப்போ நம்ம ஒரு ட்ரெஸ் எடுக்கிறாங்க மீஷோவில், ஃப்ளிப்கார்ட்டில் எடுக்கிறாங்க. அப்போ எடுக்கும்போது அவங்க பார்க்குறாங்க ரேட்டிங் எவ்வளோ இருக்குது, அந்த அந்த ஃபோட்டோஸை போய் பார்க்குறாங்க. ஓகே இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கா எப்படி இருக்குன்னு பார்க்குறாங்க. அதே மாதிரி தான் டேட்டூ. டே ட்ரெஸ்ஸுன்றது வந்து ஒன் ஒன்ஸ் யூஸ் பண்ணுறது தான். நம்ம கொஞ்ச நாள் யூஸ் பண்ணுவோம், அதை தூக்கி போட்டுருவோம். டேட்டூன்றது அப்படி கிடையாது, லைஃப் லாங் இருக்க போகிறது. ஒரு டேட்டூ வந்து நம்ம ஒன்றுத்துக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு போடணும். ஏன்னா அதில் நிறைய பிரச்சனை இருக்குது.
இப்ப வந்துட்டு நெறைய பேர் வீட்ல வந்துட்டு அ கேட்காம டாட்டூ போட்டுருக்காங்க. உங்ககிட்ட வந்து அத சொல்ல மாட்டாங்க. நான் வீட்ல சொல்லல அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. சில பேர் வந்துட்டு சொல்லிருவாங்க. டாட்டூ போட்டு முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நாள்ல வந்துட்டு அவங்க வீட்ல தெரிஞ்சிரும். எப்படியும் ரொம்ப நாள் மறைச்சு வைக்க முடியாது.
கண்டிப்பா.
தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க வீட்ல இருந்து வந்து உங்கள்ட்ட வந்து சண்டை போட்டுருக்காங்களா? இவளுக்கு தான் அறிவு இல்ல. நீ ஏம்மா போட்டு விட்ட அப்படின்லாம் கேட்டுருக்காங்களா?
ஓ இருக்காங்க. அதான் இந்த கேள்விக்கோசம் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் நான். ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க. இப்போ வந்து எப்படின்னா ஒரு ஒரு பொண்ணு அப்படிதான், எப் ஒரு எயிட்டீன் தான் அவங்களுக்கு ஏஜ்.
ம்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.